உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 20 இன்று தினசரி ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செகண்ட், இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிப்போம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 20, 2025 சனிக்கிழமை. திதி ஆஸ்வின் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி. சதுர்த்தசி திதி இன்று இரவு 12:17 வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கும். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று காலை 8:05 வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 21 காலை 9:32 வரை நீடிக்கும். யோகம் சத்திய யோகம் இன்றிரவு 8:06 வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி செப்டம்பர் 21 இரவு 7:52 வரை நீடிக்கும். கரணம் விஷ்டி கரணம் இன்று காலை 11:54 வரை நீடிக்கும். அதன் பிறகு சகுனி கரணம் இரவு 12:17 வரை இருக்கும். இதற்கு பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9:19 முதல் 10:49 வரை இருக்கும். யமகண்ட காலம் மத்தியம 1:50 வரை இருக்கும். குளிக காலம் காலை 6:18 முதல் 7:49 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 7:55 முதல் 8:43 வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மாலை 4:34 முதல் 6:16 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:42 முதல் 5:30 வரை இருக்கும். அமிர்த காலம் அதிகாலை 2:43 முதல் 4:25 வரை மற்றும் மீண்டும் 5:08 முதல் 6:48 மெசேஜ் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:56 முதல் மதியம் 12:44 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் பத்ம யோகம் இன்று காலை 8:05 வரை இருக்கும். அதன் பிறகு லும்ப யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:18 சூரிய அஸ்தமனம் மாலை 6:21 நிகழும். சாந்திர உதயம் காலை 4:44 சந்திர அஸ்தமனம் மாலை 5:37 நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். கிருஷ்ண சதுர்த்தசி விரதம் நாளை.
அமாவாசை. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிப்போம். செப்டம்பர் 20, 2025 சனிக்கிழமை. இன்று உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு பொறுமையுடன் முன்னேறினால் நாள் முழுவதும் எந்த உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடும். வேலைகள் உங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் முடியாமல் போனாலும் அவசரப்படாமல் தான் நிதானமாக நடந்தால் சிக்கல் தவிர்க்கப்படலாம். காலம் சீனும் மெதுவாக நகரும் போல் தோன்றினாலும் அதை சமாளிக்க சிந்தனைக்கு தெளிவை மனதிற்கு அமைதியையும் அளிக்கின்ற செயல்களால் நாளை ஆரம்பிப்பது சிறந்தது. நிச்சயம் இன்று நீங்கள் பணம், ஆடை, நகைகள் போன்ற வசதிகளும் அழகிய பொருட்களும் மீது அதிக ஆர்வம் கொள்வீர்கள். சுவையான உணவு சாப்பிடும் சந்தர்ப்பமும் நிகழ்ச்சி அல்லது கலை நிகழ்வில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கலாம். ஆனால் முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டியது மன ஆற்றலுக்கும் நிதி நிலையிற்கும் இடையில் சமநிலை பேணுவதுதான். அதுவே நாளின் உண்மையான மகிழ்ச்சியை உங்களுக்கு வழங்கும். இன்று உறவுகளின் பாசத்தாலும் அன்பினாலும் சூழ்நிலை இனிமையடையும். குடும்பத்தினருடன் அல்லது நண்பர்களுடன் செலவிடும் நேரம் மனதில் மகிழ்ச்சியையும் நெருக்கத்தையும் உருவாக்கும். வாழ்க்கையின் உண்மையான அழகு நண்பன் குடும்பமாகவும் குடும்பம் நண்பராகவும் மாறும் தருணங்களில் வெளிப்படும். நாள் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பியதாக இருக்கும். குறிப்பாக உற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வேளைகளில். சமூகத்துறையில் செயலில் ஈடுபடுபவர்களுக்கு புதிய பொறுப்புகள், கௌரவமும் மதிப்பும் கிடைக்கும். அதே சமயம் வணிகத்தில் எடுக்கப்படும் துரிதமான முடிவுகள் முன்னேற்றத்துக்கும் வருமான வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். ஆனால் உங்களை பொறாமைப்படும் சிலரிடமிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களின் முயற்சிகள் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உடல் நலத்தை அலட்சியப்படுத்தாமல் சிறிய குறைபாடுகளையும் உடனே கவனித்தால் இன்றைய நாளின் முழு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அனுபவிக்க முடியும். இன்று நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் யாருடைய சொற்றொடரையும் யோசிக்காமல் நம்புவது பின்னர் சிக்கல்களை உருவாக்கக்கூடும். உங்கள் புத்திசாலித்தனத்துக்கும் சூழ்நிலைக்குமான பொருத்தத்தையும் மதித்து செயல்படுவதை விட நல்லது. குறிப்பாக பெற்றோரின் அறிவுரைகளை கவனமாக கேட்பது உங்கள் நலனுக்கே வழிவகுக்கும். வணிகத்தில் பெரிய மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் வருமானம் மற்றும் செலவுகளை சமநிலைப்படுத்தும் திறன் உங்களுக்கு நிலைத்தன்மையை வழங்கும். சமூக செயல்பாடுகளில் உங்களின் உறுதியான பங்கு உங்கள் அடையாளத்தை மேலும் பிரபலப்படுத்தி செல்வாக்கை அதிகரிக்கும். வாகனம் அல்லது சொத்து தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றத்தின் தெளிவான அடையாளங்கள் இன்று தோன்றலாம். குடும்பத்திற்குள் நீங்கள் பகிரும் வார்த்தைகள் மற்றும் எடுக்கும் முடிவுகள் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பெரியவர்களுடன் நேர்மையான உரையாடலும் இளையவர்களுடன் உங்கள் கருத்துக்களின் முக்கியத்துவமும் உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையையும் உயர்த்தி தரும். இன்று வீட்டின் சூழல் அமைதியாகவும் சமநிலையுடனும் இருக்கும். ஆனால் உறவுகள் இனிமையுடன் நீடிக்க உரையாடல்களில் நிதானமும் கவனமும் அவசியம். நிதி தொடர்பான விஷயங்களில் நீங்கள் நடைமுறையுடனும் தெளிவான சிந்தனையுடனும் செயல்படுவீர்கள். இதனால் சரியான முடிவுகளை எடுக்க எளிதாகும். குடும்பத்தில் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சி அல்லது விவாதத்தில் உங்கள் பங்கு முக்கியத்துவம் பெறும். குறிப்பாக சர்ச்சை நிலை உருவானால் உங்கள் அறிவு மற்றும் புத்திசாலித்தனம் தீர்வை வழங்கும். பணியிடத்தில் நீங்கள் தலைமைத்துவத்தை காட்டுவீர்கள். உங்கள் கருத்துக்கள் முதலில் கடினமாக தோன்றினாலும் பின்னர் அவை அனைவருக்கும் பயனுள்ளதாக இருப்பது உறுதியானது. அனுபவத்தையும் அறிவையும் பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான தெளிவான திசையை தேர்வு செய்ய முடியும். வாங்குவதில் எச்சரிக்கையாக இருந்து ஒவ்வொரு பில்லையும் சரிபார்க்க வேண்டியது முக்கியம். இல்லையெனில் கவனக்குறைவு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று பெரிய பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் பூர்வீக சொத்து தொடர்பான சிறிய சிக்கல்கள் மனதில் அழுத்தம் தரக்கூடும். இன்று ஒவ்வொரு முடிவிலும் விவேகமும் பொறுமையும் முக்கியம். குறிப்பாக காதல் வாழ்க்கையில் தாம்பத்திய உறவுகள் இனிமையுடன் நிலைநிறுத்தப்பட உறவுகளின் ஒவ்வொரு சந்திப்பும் மோசப மனத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். புதிய சந்திப்புகளில் நீங்கள் சுவாரஸ்யமான நேரங்களை அனுபவிப்பீர்கள். ஆனால் அனைத்து சந்திப்புகளும் உடனடி காதலாக மாறாது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். முதல் பார்வை கவர்ச்சியையே காட்டினாலும் அது உண்மையான காதலின் அடித்தளம் அல்ல. அதனால் உணர்ச்சிகளை அழுத்தாமல் ஒரு அடி பின்வாங்கி யோசித்து செயல்படுவது நல்லது. எதிர்காலத்தை திட்டமிடும்போது அந்த உறவு நம்பிக்கையும் மரியாதையும் கொண்டதா என்பதை கவனித்துப் பாருங்கள். உண்மையான காதல் என்பது நேர்மை, நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மதிப்பின் மீது கட்டமைக்கப்பட்ட உறவு மட்டுமே. இன்று உங்கள் ஆளுமை ஒரு புதிய ஒளியை பெற்றது. நீங்கள் எடுத்துக்காட்டும் நட்பு, ஸ்டைல் அல்லது கவர்ச்சி அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். கூடவே உங்கள் மனதில் சிந்தனை ஏற்பட்டவர் உங்களை கவனிக்கலாம். உண்மையான காதல் என்பது எதிர் நபர் தனது உணர்வுகளை திறந்த மனசுடன் பகிரும்போது உருவாகும். அதனால் உறவுகளில் ஆழத்தையும் உணர்வு தன்மையையும் கவனித்தல் அவசியம். இன்று உங்கள் மனம் சிறிய மகிழ்ச்சிகள், ஷாப்பிங் மற்றும் சுவாரஸ்யமான அனுபவங்களுக்கு கவரப்படலாம். ஆனால் பட்ஜெட்டை கவனித்து நடக்கும் நலம். இதயத்திற்கு நெருக்கமான ஒருவருடன் செலவிடும் நேரம், ஒரு நீண்ட உரையாடல், ஒரு கை கோர்த்த நட்பு அல்லது சிறிய பயணம் உங்களுக்குள் மகிழ்ச்சியையும் சாந்தியையும் வழங்கும். உங்கள் நேர்மறை ஆற்றலும் சந்தோஷமும் சமூக சூழலில் வெளிப்படுவதால் மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள் மற்றும் உங்களை உணர்ந்திடுவர். தொழில்முறை வாழ்க்கையில் கூட்டங்கள் மற்றும் விளக்கக் காட்சிகளில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். தொழில் தொடங்க விரும்புவோர் இன்று சிறந்த வாய்ப்புகளை காணக்கூடும். கடந்த சில நாட்களாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்படும் நேர்மறை மாற்றங்கள் தெளிவாக தெரிகின்றன. உங்கள் திறமையும் செயல்திறனும் அனைவரிடமும் பாராட்டை பெற்றுக்கொண்டு உங்கள் வெற்றியின் அடித்தளத்தை உறுதிப்படுத்துகின்றன. புதிய திட்டங்களை உருவாக்கி அவற்றை திறமையாக முன்னெடுக்கும் திறமை இன்று உங்கள் சாதனைகளுக்கு முக்கிய கருவியாக அமைகிறது.
அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கின்றதால் பணம், கௌரவம் மற்றும் அங்கீகாரம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. எனவே தைரியத்துடன் செயல்படுங்கள் மற்றும் கடின உழைப்பில் குறைவிடாதீர்கள். எதிர்பாராத லாப வாய்ப்புகளும் இன்று தோன்றலாம். இது உங்கள் உற்சாகத்தையும் உறுதி மாற்றத்தையும் அதிகரிக்கும். இதுவரை நிதி தொடர்பான பொறுப்புகளை நீங்கள் தீவிரமாக நிர்வகித்திருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறிய மகிழ்ச்சிகளை அனுபவிக்கும் நேரம். சிறு பரிசு வாங்குவதும் உங்கள் மனத்தை அமைதியுடன் வைத்திருப்பதிலும் உதவும். அன்றாடம் மற்றவர்களை கவனிக்கும் பழக்கம் உங்களுக்கு உள்ளது. ஆனால் இன்று சிறிது நேரம் மற்றும் கவனத்தை முழுமையாக உங்கள் நலனுக்காக செலவிடுவது மிகவும் முக்கியம். இப்போது பணியிடத்தில் பெரிய மாற்றங்களை செய்ய நேரம் சரியல்ல. ஆனால் ஏதேனும் சிக்கல் அல்லது குழப்பம் தோன்றினால் வீட்டின் அனுபவமிக்க உறுப்பினர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். நிதி நிலையில் சிறிய முன்னேற்றங்களுக்கான அறிகுறிகள் இன்று தெரிந்தாலும் அலுவலகத்தில் ஒரு திட்டத்தை சார்ந்த கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதனை சிந்தனையுடனும் தெளிவான அணுகுமுறையுடனும் சமாளிப்பது சிறந்தது. உடல் ஆரோக்கியத்திலும் சிறு கவனக்குறைவு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். அதனால் தினசரி அன்றாட நடைமுறைகளை ஒழுக்கத்துடன் பின்பற்றுவது அவசியமாகும். இன்று சனிக்கிழமையின் பஞ்சாங்கம் மற்றும் நாளின் தன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள்: சனி பகவான் பூஜை மற்றும் தானம் செய்தல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். எள் எண்ணெய், கரீஷனின் கருப்பு எள் அல்லது கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனிதோஷம் குறையும் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். இது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும். புதிய வேலை அல்லது முதலீட்டை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்தல். காலை 11:56 12:44 அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய வேலைகள் அல்லது முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். ஏனெனில் அபிஜித் காலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுபட்ட மற்றும் வெற்றிகரமான காலமாக கருதப்படுகிறது. முதியோர் மற்றும் தேவையற்றவர்களுக்கு சேவை செய்தல். சனி பகவானின் அருளை பெறி சனிக்கிழமை அன்று ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது தேவையற்றவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும். இது புண்ணியத்தை பெறுவதுடன் வேலைகளில் உள்ள தடைகளையும் குறைக்கும். சுய ஆய்வு மற்றும் திட்டமிடல். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று நிதி மற்றும் தனிப்பட்ட திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய திசையை தீர்மானிக்க ஏற்ற நாளாகும். இது எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். ராகு காலம் மற்றும் ஏமகண்ட காலத்தில் நிதி முடிவுகள் எடுக்க வேண்டாம். காலை 9:19 முதல் 10:49 வரையிலும், மதியம் 1:50 12:20 வரையிலும் எந்தவிதமான முதலீடு, பயணம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு அல்லது தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
இரும்பு அல்லது தோல் புதிய பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமை அன்று இரும்பு மற்றும் தோல் பொருட்களை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரித்து தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இன்று இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். சனிக்கிழமை அன்று கோபம் மற்றும் கசப்பை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனி பகவானின் அதிருப்தியை குறிக்கிறது. கடுமையான நடத்தை உங்கள் உறவுகளையும் வேலைகளையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். வர்ஜியம் காலத்தில் மாலை 4:34 முதல் 6:16 வரை சுப காரியங்களை செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி சார்ந்த வேலைகளை செய்வது அசுப பலன்களை தரலாம். இந்த காலம் குறிப்பாக தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைக்கு நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் கவனத்துடன் கலந்த நாளாக இருக்கும். சனிக்கிழமை பஞ்சாங்கத்தின்படி சதுர்தசி திதியுடன் சந்திரன் சிம்ம ராசியில் உள்ளது. இது தன்னம்பிக்கையையும் பெரிய முடிவுகளையும் ஈர்க்கும். வெவ்வேறு அம்சங்களில் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்று நீண்ட கால முதலீடுகள் பாத்துகம்பான திட்டங்களை கொடுத்ததையும் கருத்தில் கொள்ள ஏற்ற நாள். இதோ அந்த சுபயோகம் இரவு 8:06 பிறகு தொடங்கும். எனவே புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அந்த நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது. அவசரமாக பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலம் காலை 9:19 முதல் 10:49 வரை இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. செலவு, எக்ஸ்பெண்டிச்சர். சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று நீங்கள் ஆடம்பரம் அல்லது பகட்டான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய விரும்புவீர்கள் என்பதை காட்டுகிறது. இந்த செலவு தற்காலிக திருப்தியை தரும், ஆனால் எதிர்கால சேமிப்புக்கு சுமையாக அமையலாம். தேவையற்ற அல்லது உணர்வுபூர்வமான ஷாப்பிங்கை தவிர்க்க முயற்சிக்கவும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள், பிஸ்னஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக 11:56 12:44 வரையிலான அபிஜித் முகூர்த்தம் பேரம் பேசுவதற்கும் முக்கியமான நிதி முடிவுகளுக்கும் சுபமாக இருக்கும். காலை நேரம் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே பரிவர்த்தனைகளின் தெளிவில் கவனம் செலுத்துங்கள். பணம் பெறும் வாய்ப்பு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ். திடீர் பண வரவு அல்லது நிலுவையில் உள்ள தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாலை நேரத்தில் சுபயோகம் பலமாக இருக்கும்போது.
ஊதியம் பெறுபவர்களுக்கு இன்று தங்கள் வேலை தொடர்பான ஊக்கத்தொகை அல்லது போனஸ் பற்றிய குறிப்புகள் கிடைக்கலாம். முன்னெச்சரிக்கைகள் Precautions. Rahu காலம் மற்றும் யம கண்ட நேரத்தில் எந்த நிதி சார்ந்த வேலைகளையும் தவிர்க்கவும். கூட்டாளருடன் நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வர்ஜ்யம் காலம் மாலை 4:34 6:16 வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பணத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்ய வேண்டாம்.